இணைத்து கொள்வதற்கு நடாத்திருக்கின்ற பரீட்சையிலே அலுவலக முறைமை தொடர்பான ஒரு பகுதி உங்களுடைய பாடப்பரப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மொழித்திறன் என்பவற்றோடு அலுவலகத்திலே கையாளப்படுகின்ற அலுவலக கையேடுகள், அலுவலக பதிவேடுகள் தொடர்பாகவும் நாங்கள் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. எனவே அந்த வகையில அலுவலக முறைமை என்றால் என்ன, ஏன் இந்த அலுவலக முறைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரைட். எனவே அலுவலக முறைமையினுடைய பாடப்பரப்பை பொறுத்தவரையிலே அரசாங்க அலுவலகங்களில் பயன்பாட்டில் உள்ள அலுவலக முறைமை பற்றிய அறிவு, அலுவலக முறைமையை நடைமுறைப்படுத்தல்கின்ற ஆற்றல், உத்தியோகபூர்வ ஆவணங்களை உரிய முறையில் விளங்கி தெளிவானதும் சுருக்கமானதுமான குறிப்புகள் ஊடாக தமது கருத்துக்களையும் அவதானிப்புகளையும் உறுதியான முறையில் சமர்ப்பிக்கின்ற ஆற்றல், கட்டளைகளுக்கேற்ப பரும்படியான கடிதம் எழுதுகின்ற ஆற்றல், இவ்வாறு இவை அனைத்தும் அலுவலக முறைமையிலே வருகின்ற முக்கியமான விடயங்கள். ரைட். எனவே வினாபத்திரத்தை பொறுத்தவரையிலே கட்டமைக்கப்பட்ட பகுதி அளவிலான கட்டமைக்கப்பட்ட மற்றும் கட்டுரை வினாக்களை உடையதாக வினாபத்திரம் காணப்படும். சகல வினாக்களுக்கும் விடையளிக்க வேண்டும். இவ்வாறாகத்தான் இந்த அலுவலக முறைமைக்குரிய உங்களுடைய இந்த வினாபத்திரம் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சையாக இது காணப்படுகிறது. உங்களுக்கு தெரியும். மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சை என்கின்ற போது நீங்கள் அரச சேவைக்கு உள்ளீர்ப்பு செய்யப்பட்டதன் பிறகு அரச சேவையிலே சிட் ஊழியராக அல்லது பிஎல் த்ரீ ஊழியராக கடமையாற்றி கொண்டு ஐந்து வருடங்களை பூர்த்தி செய்திருக்கின்ற பொழுது இந்த பரீட்சையிலே நீங்கள் பெறுகின்ற புள்ளியின் அடிப்படையிலே உங்களுக்கு MSO முகாமைத்துவ சேவை அலுவலகராக உங்களை தற்பொழுது இருக்கின்ற சேவை பதவியிலிருந்து உங்களுக்கு வேறு பதவிக்கு செல்ல முடியும். ரைட். எனவே அதற்கு பிறகு முகாமைத்துவ சேவை ஆஃபீஸராக தனது கடமைகளை ஆற்றுவதற்கு திறமை உங்களிடம் இருக்கின்றதா என்பதுதான் இங்கு பரீட்சிக்கப்பட இருக்கின்றது. எனவே மிக முக்கியமாக இந்த பரீட்சை வினாபத்திரத்தை பொறுத்தவரையிலே இது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சை என்பதனால் ஒட்டுமொத்தமாக அலுவலக செயற்பாடுகள் தொடர்பாக, அலுவலகத்திலே இருக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக ஒரு பிராக்டிக்கலாக, ரைட், நடைமுறையிலே நீங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற விடயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த வினாக்களுக்கு விடையளிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த பரீட்சையிலே நீங்கள் சித்தி அடைகின்ற பொழுது உங்களுக்கு முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் ஒருவர் செய்கின்ற கடமை பட்டியல் ஒன்று உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. எனவே அவ்வாறான கடமை பொறுப்பு வழங்கப்படுகின்ற போது அவற்றினை நடைமுறை ரீதியாக எழுத்தாவணங்களை பரிசீலிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய மேலதிகாரி கூறுகின்ற கடிதங்களை நீங்கள் தயார்படுத்த வேண்டியிருக்கும். சுற்று நிருபங்களை விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். அலுவலக முறைமைக்கேற்றவாறு அந்த கடிதங்களை நாங்கள் தயாரிக்க வேண்டியிருக்கும். கடிதங்களிலே குறிப்பிட்ட விடயங்களை சுருக்கமாக தெளிவுற கருத்து புலம்பட நாங்கள் அதனை சொல்ல வேண்டியிருக்கும். இவ்வாறான பல்வேறு அம்சங்களுக்காக இந்த அலுவலக முறைமை என்பது மிக முக்கியமானது. எனவே அலுவலகம் என்ற ஒரு சொல் இதிலே காணப்படுகிறது. ஆஃபீஸ் சிஸ்டம் என்று சொல்வார்கள், அலுவலகம். இன்னும் ஒன்று சொல் முறைமை. ரைட். அலுவலகம் என்கின்ற பொழுது நாங்கள் அதனை எவ்வாறு விளங்கிக் கொள்கின்றோம்? யாராவது சொன்னால் ஆஃபீஸ் அல்லது காரியாலயம். என்ன அலுவலகம் என்று சொல்வது? யாராவது மைக் ஆன் பண்ணி உங்களோட பதில சொல்லலாம். அலுவலகம் என்றால் நீங்க என்ன கருதுறீங்க? யாராவது பதில் ஒன்று சொன்னா?
சேவைகள் எந்த ஒரு இடத்தினையும் அலுவலகம் என்று கூறலாம்.
எப்படி திருப்பி சொல்லுங்க.
சேவைகள் நடைபெறும் எந்த ஒரு இடத்தினையும் அலுவலகம் என கூறலாம்.
ஓ, சேவைகள் நடைபெறும் இடத்தினை அலுவலகம் என்று கூறலாம். ரைட், ஓகே. வேறொருவர்? வேறு யாராவது கருத்துக்கள்? வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்குதா?
அனைத்து
ஓ, சொல்லுங்க.
அனைத்து அனைத்து சேவைகளும் அரசு சேவைகள் நடைபெறும் ஒரு இடம் அலுவலகம் என கருதப்படும். அனைத்து சேவைகள் அரசு சேவைகள் நடைபெறும் இடம் சேவைகள் நடைபெறும் இடம் அலுவலகம் என.
அனைத்து அரச ஆ அனைத்து அரச சேவைகளும் இடத்தை நாங்கள் அலுவலகம் என்று சொல்கிறோம். ரைட், ஓகே. வேறு கருத்துக்கள்? வேறு கருத்துக்கள்? வேறு ஏதாவது கருத்துக்கள்?
பொதுமக்களின் சேவைகள் அடி வருகின்ற
ஓ, பொதுமக்களின் தேவைகளை
சரியான வழிகளை காட்டி
ஓ
நிறைவேற்றுகின்ற ஒரு
ஓ பொதுமக்களினுடைய
வழிகாட்டுதல் வழங்குகின்ற ஒரு நிறுவனம்.
ஆ பொதுமக்களினுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற நிறுவனம். ரைட். உங்களோட ஸ்கிரீன் ஒன்று ஷேர் ஆகிக்குதா? ஒரு படம் ஒன்று வரையப்பட்டு கொண்டிருக்கிறதா?
ஆம் சார்.
ஓம்.
Right, okay
okay.
okay right. இது நீளத்தில் இருக்கிறது. நாங்கள் ஒரு ஆறாக கருதுவோம். சரி, ஒரு ஆறாக கருதுவோம். நீளத்தில் இருக்கிறது ஒரு ஆறு ஆறு.
எனவே அந்த ஆற்றை ஊடறுத்து ஒரு பாதை ஒன்று புதிதாக போடப்பட இருக்கிறது, போடப்பட்டிருக்கிறது. ரைட். எனவே இந்த ஆட்டை ஆற்றை ஊடறுத்து இங்கிருந்து அடுத்த பக்கம் செல்ல வேண்டுமாக இருந்தால் இங்கு என்ன அமைய வேண்டும்? ம் இங்கு என்ன அமைய வேண்டும்? இந்த பாதை பாலம் ஒன்று அமைய வேண்டும்.
பாலம்.
ஓகே,
பாலம் அமைப்பு. பாதை
பாலம் பாலம் ஒன்று அமைய வேண்டும். சரி, ரைட், பாலம் ஒன்று அமைய வேண்டும். எனவே இந்த பாலத்தை இந்த ரெண்டையும் இணைப்பு செய்வதற்கு இவ்வாறாக ஒரு பாலம் ஒன்று இணைத்தால் இணைப்பு சரியாகும், அப்படித்தானே? Right, okay. இப்ப இந்த இந்த பாலத்தை கட்டுவதற்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் டெண்டர் மூலமாக விலை மனு கோரலிருந்து இந்த பாலத்தை கட்டுவதற்கு ஒரு டெண்டரை அவர் பெற்றிருக்கிறார்கள். விலை மனு கோரல் என்று எடுத்து அவர் கான்ட்ராக்ட் ஒன்று எடுத்திருக்கிறார்கள். ரைட். இப்ப இந்த இடம் இவ்வாறு வெறுமையாக இருக்கிற ஒரு இடம். சரி, எனவே இந்த இதனை பொறுப்பெடுத்திருக்கிறவர் அல்லது இந்த பாலத்தை அமைப்பதற்கு தயாராக இருக்கிற நிறுவனம் இந்த இடத்துக்கு வந்து அவர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன? ம்? முதல் வேலை என்ன?
வேண்டும்.
ஆ,
பாலத்தை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பதை திட்டமிட வேண்டும்.
தரவுகள் பாலத்தை
எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பதை திட்டமிட வேண்டும்.
ஓ பாலத்தை எவ்வாறு அமைப்பது அமைக்க வேண்டும் என்று திட்டமெல்லாம் வரையப்பட்டிருக்கிறது, அது பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கிறது. எனவே அதை அடிப்படையாக கொண்டுதான் அது டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த விலை மனு கோரலை கான்ட்ராக்டை நிறுவனம் செய்திருக்கிறது. அதெல்லாம் முன் திட்டமிடல நடைபெற்றிருக்கிறது. இப்ப இந்த இடத்துல என்ன செய்யணும் அவங்க? இப்போ அந்த அந்த அதனை பெற்றுக்கொண்டவர் என்ன செய்ய வேண்டும்?
பாலத்தை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளும்.
ஆ, என்ன நடவடிக்கை? முதலாவது நடவடிக்கை
நீரோட்டத்தை தடை செய்ய வேணும்.
நீரோட்டத்தை தடை செய்ய வேண்டும். ரைட், ஓகே. வேறு?
பாதைக்கு மாற்று வழி செய்ய வேணும்.
வழிதான் இல்லையே, புதிதாகத்தானே பாதை அமைக்க போறார்கள்.
ஓ.
பாலத்தை கட்டுவதற்கு உரிய அதிகாரிகளிடம் அனுமதி எடுக்க வேண்டும்.
அனுமதி எல்லாம் எடுத்திருக்குது.
பாலத்தை கட்டுவதற்கு
ஆ
நிதியுதவி கோரல்.
ம்
பாலத்தை கட்டுவதற்கு உரிய அதிகாரியில் நிதியுதவி வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தல்.
ஓ ஆ ரைட், ஓகே. நாங்க பார்ப்போம். இந்த இடத்துல இந்த சைட்ல இந்த பாலத்தை அமைப்பதற்கு முன்னராக அந்த இடத்துக்கு வந்து அவர்கள் முதலாவது செய்ய வேண்டிய வேலை, அங்க ஒரு அலுவலகம் ஒன்று அவர் தயாரிக்க திட்டமிடணும். ஒரு ஆஃபீஸ் ஒன்று தேவை. ஏன் இந்த ஆஃபீஸ் தேவை? காரியாலயம். ஏன் இங்க ஆஃபீஸ் தேவை? இங்க ஒரு காரியாலயம் ஒன்று அமைக்கணும். முதலாவது செய்ய வேண்டிய வேலை. நீங்க பாருங்க, அவ்வாறான எல்லா இடத்துலையும் போயிட்டு சைட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி அந்த சைட்டு அந்த பிரதேசத்துல ஒரு அலுவலகம் ஒன்று அமைப்பார். எனவே இங்க ஒரு சிறிய ஹட்டு ஹட்டொன்று அடித்து ஒரு அலுவலகம் ஒன்றை ஏற்பாடு செய்வார்கள். ரைட். ஏன் இந்த அலுவலகம் இங்க தயாரிக்கப்பட்டிருக்கிறது? ஏன் தாபிக்கப்பட்டிருக்கிறது?
அங்கு வேலை செய்யும்
ஆ
அங்கு வேலை செய்யும் பணியாளர்களின் நடவடிக்கையை கண்காணிப்பதற்கும்
ஓ கண்காணித்தல். ஓகே. ஆ
அவர்களுக்கான ஊதியம், அதாவது சேலரியை வந்து வழங்குறதுக்கும்.
ஆ சேலரியை வழங்குவதற்கு. ஓகே. வேறு? ம்
வேலை செய்வதை கண்காணிப்பதற்கும்.
வேலை செய்பவர்கள் காலையில வந்து அவர்களுடைய வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக பதிவினை மேற்கொள்வதற்கு, அவர்கள் வேலை முடிந்து போகிற பொழுது அவர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கு, இந்த கட்டடத்துக்கு, இந்த பாலம் அமைப்பதற்கு தேவையான உறுதி பாகங்கள், பொருட்கள் எல்லாம் இங்கு சேமித்து வைப்பதற்கு, அதனை தேவையான பொழுது உரிய அதிகாரிகளுக்கு வழங்குவதற்கு, வேலையாட்களை கண்காணித்தல், அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு, இவ்வாறு இப்ப இந்த காரியாலயம் அமைக்கப்பட்டிருப்பதன் நோக்கம் என்ன? ம்?
வேலையை துரித கதி- கதியில் முடிப்பதற்கு.
முடி முடித்தல். ஓகே. அப்ப எனவே இந்த அலுவலகம் அமைக்கப்பட்டிருப்பதன் நோக்கு சொல்லல இன்னும். ம்?
கட்டுமான பணிகள் முடிவு
ஆ இந்த பாலத்தை அமைத்தல். இந்த பாலத்தை கட்டினதுக்கு பிறகு இந்த ஆபீஸ நீங்க தேவைப்படுமா?
இல்லை,
ம்? பாலத்தை கட்டினத்துக்கு பிறகு தேவைப்படாது.
தேவைப்படாது. தேவைப்படாது.
ஓ பாலம் பாலத்தை கட்டி முடிச்சா சைட் ஆபீஸ் எல்லாம் கலட்டி கொண்டு போயிட்டுருவாங்க. ரைட். எனவே ஒரு அலுவலகம் உண்டு. இப்ப இந்த அலுவலகம் தாபிக்கப்பட்டதன் நோக்கம் ஒரு நோக்கம் தான் இருக்கிறது.
கவனம்
என்ன நோக்கம்? பாலத்தை கட்டுதல். எனவே பாலத்தை கட்டுதல் என்கின்ற அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவது ஒரு குறிக்கோள் தான் அது.
சரியான முறையில்.
ஒரு ஒரு நோக்கம், பாலத்தை கட்டுதல் என்ற அந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு, ரைட், அங்கு இடம்பெறுகின்ற செயற்பாடுகளை அனைத்தையும் ஒன்றிணைத்து கருமமாட்டுகின்ற ஒரு நிறுவனம்தான் அலுவலகம். ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நோக்கங்களை நிறைவு செய்வதற்காக வேண்டி அமைக்கப்படுகின்ற ஒரு நிறுவனமாகத்தான் இந்த அலுவலகம் காணப்படுகிறது. இப்ப நீங்கள் யா- யாராவது ஒரு ஏஜி ஆபீஸ்ல வேலை செய்றீர்களா? இருக்கிறீங்களா பிரதேச செயலகத்துல?
ஓம் சார்.
ரைட். அங்க என்ன நோக்கு இருக்குது?
ஓம் சார்.
அங்க என்ன வேலை இருக்குது ஏஜி ஆபீஸ்ல? ஒரு வேலையா இருக்குது, பாலம் கட்டுதல் போன்ற ஒரு வேலையா இருக்குது. ஆஹ் பல வேலைகள் இருக்கு.
இல்ல இல்ல பாதைகள் அமைத்தல்.
ஆஹ் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகள் இருக்குது, நோக்கங்கள். ஆஹ் சில பொழுது ஆஹ் சமூக சேவை பிரிவு ஒன்று இருக்கும், கணக்காளர் பிரிவு இருக்கும், ஆஹ்
பிரிவு.
நிதி பிரிவு இருக்கும், ஆஹ் பதிவாளர்கள் பிரிவிருக்கும்,
மாவட்ட பதிவாளர் பிரிவு,
திட்டம் திட்டமிடல் பிரிவு,
காணி சம்பந்தமான
திட்டமிடல் பிரிவிருக்கும், ஆஹ் வேறு
காணி சம்பந்தமான பிரச்சனை, காணி காணி
காணி சம்பந்தமாக இருக்கும். அப்ப எனவே இந்த தாபன பிரிவு இருக்கும்.
ஸ்தாபனம் சேவை.
எனவே இந்த நிறுவனம், நீங்க சொல்ற இந்த பிரதேச செயலகம் என்பது ஒன்றுக்கும் மேற்பட்ட பல நோக்கங்களை அடைய பெறுவதற்காக ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு நிறுவனம்.
சம்பந்த பிரிவு,
ரைட். அப்ப எனவே
பாஸ்போர்ட் அடையாள அட்டை, பாஸ்போர்ட்
பாஸ்போர்ட், அடையாள அட்டை, பல சேவைகள் இருக்குது. அப்ப எனவே அட்டவணைப்படுத்தப்படுகின்ற பல சேவைகளை ஓரிடத்துல பெற்றுக்கொள்ளலாம். ரைட், ஓரிடத்துல பெறப்பதற்கு முடியுமானதாக இருக்கும்.
ஒருங்கிணைத்து
நாங்கள் அமைத்த இந்த பாலத்துல என்ன இருக்கும்? பல சேவைகள் இருக்குமா? இல்ல, ஒரு சேவை இருக்கும்.
பாதை.
எனவே அந்த பாலத்தை கட்டி முடித்தல் என்பது. எனவே ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் கொண்டமைகின்ற செயற்பாடுகள் பல ஒழுங்கமைக்கப்படுகின்ற நிறுவனங்களை தான் நாங்கள் அலுவலகம் என்று சொல்வோம். சரி, ரைட். எனவே இந்த அலுவலகத்தினுடைய மிக முக்கியமான நோக்கு
சரியா?
அலுவலக செயற்பாடுகளை ஒழுங்கமைத்தல் என்பது. சரி, ரைட், ஓகே. எனவே அலுவலகம் என்றால் என்ன என்று நாங்கள் பார்க்கிற பொழுது, அலுவலகத்தின் நோக்கம் அல்லது நோக்கங்கள் சிலவற்றை அடைய பெற ஏலவே திட்டமிடப்பட்ட ஒன்றுடன் ஒன்று இணைந்த வேலைகள் தொடர்பாக செயற்பாட்டு முறையினை அலுவலக முறைமை என வரையறை செய்யலாம்.